பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வசனத்தை பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து அவர் சொல்லுகிறார், இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமானதை நாம் கேட்கும்போது அவர் செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். ஆண்டவர் சொல்லிட்டாரே, நீங்க எதை கேட்டாலும் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி, அதனால இதை கேட்கலாம் என்று சொல்லி ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை நீ கேட்கும்போது அவர் உனக்கு கொடுக்கவே மாட்டார். அவருக்கு விருப்பமானதை கேட்கல, ஆண்டவரிடத்துல கேளுங்க. அவர் சொல்லிட்டாரு. பிள்ளைய பார்த்து தகப்பன் சொல்லுகிறத போல நம்முடைய ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னை கேளுங்க நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. என்ன கேட்கணும்? அவருக்கு விருப்பமானதை கேட்கணும். நல்லா படிக்கணுமா? ஆண்டவரிடத்துல கேள். ஆண்டவரே, நான் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல மதிப்பெண்கள் நான் வாங்க வேண்டும், நல்ல மார்க் வாங்க வேண்டும் சொல்லி கேள். அதை அவர் கொடுப்பார். அவர் உனக்கு செய்வார். வேலை செய்யறியா? அந்த வேலையில ஆண்டவருக்கு விருப்பமா இருக்கிறதா இல்லையான்னு முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கணும். ஆண்டவரே, இந்த வேலைக்கு நான் போறேன், இந்த வேலை நான் செய்வது உமக்கு விருப்பமா அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்டாதான் ஆண்டவர் உன்னோடு பேசுவார். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சொல்லுவார், அவருக்கு விருப்பமாயிருந்தால் அவர் சொல்லுவார், நீங்க போயிட்டு வேலை செய்யுன்னு சொல்லுவார். அவருக்கு விருப்பம் இல்லை, அவர் சொல்லுவார், வேண்டாம்னு சொல்லுவார். அவருக்கு விருப்பம் இல்லாது இருக்கும்போது இந்த காரியம் வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே அப்படின்னு சொல்லுவார். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரிடத்துல கேள், ஆண்டவரே எனக்கு பரிசுத்தம் வேணும்ப்பா, பரிசுத்தமான வாழ்க்கை வேண்டும் என்று நீங்க கேட்கும்போது அவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆண்டவரே உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது ஆண்டவர் உனக்கு பிரியமான வாழ்க்கை வாழ அவர் உனக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் நல்லா பைபிள் படிக்கணும், நான் பைபிள் இருக்கிற வசனங்களை தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ ஆண்டவரிடத்துல கேட்கும்போது அதில் உனக்கு உதவி செய்வார். நல்லா நான் பாட்டு பாடணும், நான் நல்லா உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே என்று கேள். உனக்கு நல்ல பாட்டு பாட ஆண்டவர் உனக்கு ராகத்தை கொடுப்பார். நல்ல வேதத்தை தியானம் பண்ண உனக்கு உதவி செய்வார். அவருக்கு விருப்பமானதை நம்ம கேட்கணும். ஒரு நாள் குஷ்டரோகி ஒருவன் ஆண்டவரிடத்துல வந்து, ஆண்டவரே தாவீது குமாரனே எனக்கு இரங்கும், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தை பாருங்க. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் முடியும் அப்படின்னு சொன்னார். பிரியமானவர்களே, அந்த ஜெபம் சின்ன ஜெபம்தான், பெருசா ஒண்ணும் பண்ணல, சின்ன ஜெபம் தான் பண்ணாரு. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொன்னார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருக்கு விருப்பமானதை நம்ம கேட்கும்போது உடனடியாகவே பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளச் செய்து நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நோக்கி கூப்பிடும்போது அவருக்கு விருப்பமான காரியத்தை ஆண்டவரத்தில் சொல்லும்போது உடனடியாகவே பதில் கொடு. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, இந்த செல்லக்குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொன்னீங்களே அப்பா, இந்த பிள்ளைகள் எதை கேட்டாலும் உமக்கு விருப்பமானதை கேட்க ஆசையா இருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்து ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.